அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சே ஹரிவர்ஷன். 5ஆம் வகுப்பு ஆ பிரிவு பயின்று வருகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கடையேழு வள்ளல்களின் ஒருவரான வள்ளல் பாரி. காதொளிரும் குன்றலமும் கையிற்கு வளையாபதியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்ப பூந்தொழில் பூந்தாளினையும் பொழியச் சூடி தித்தொளியிற் செங்கோலாய் பாரி வள்ளலை தாங்கு தமிழ் நீடு வாழ்க என்றேன் தமிழனை வாழ்த்தி தொடங்குகிறேன் என் உரையை. வண்டுகள் உண்ணும் மாறு தேன் வழங்கும் நறுமண மலர்களை உடைய நாக மரம் நிறைந்த வழிப்பாதையில் பற்றி படர்வதற்கு கொழு கொம்பு இல்லாமல் தவித்த முல்லை கொடிக்கு தன் பெரிய தேரினை கொடுத்தவனும் எண்ணற்ற வெள்ளை அருவிகள் மலை சரிவிலிருந்து விழும் பரம்பு மலையின் மன்னனுமாகிய பாரியின் புகழை இடைகளின் நாட்டு நல்லூர் நற்றனா சிறுபாணாற்றுப்படை 87இலிருந்து 91 வரை மிக அழகாக பாடியிருக்கிறார். பாரியை பாடாத புலவர்களே இல்லை. பாண்டிய நாட்டு கபிலர், பெண் பார் புலவர் ஔவையார், பாரின் புதல்விகள் அங்கவை சங்கவை, ஆளுடை நம்பி என்று போற்றப்படும் சுந்தரர் தனது திருக்கொண்டை பதிகத்தில் பாரியை பற்றி மிக அழகாக பாடியிருக்கிறார். தென் இந்தியாவை ஆண்ட அரசர்களின் முக்கியத்துவமானவர்கள் சேர சோழ பாண்டியர்கள். இந்த சேர சோழ பாண்டியருக்குள் அடங்கிய சிற்றரசுகள் பல இருந்தன. அது போன்ற கட்டுக்குள் இருந்த சிற்றரசுகளை கொண்டே சேர சோழ பாண்டியர்கள் பேரரசாக திகழ்ந்தனர். ஆனால் அவர்களுக்கே சவால் விடுத்தவன் வள்ளல் பாரி. இவன் மூவேந்தர்கள் காட்டிலும் சிறப்பாக ஆட்சி செய்வான். கடைசங்க காலத்தில் கிபி 2ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து வந்ததாக வரலாறு கூறுகிறது. பரம்பு நாடு இதுவே வள்ளல் பாரி ஆண்ட நாட்டின் பெயர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள திருப்பத்தூர் அருகே உள்ள பிரான்மலை அன்றைய பரம்பு மலை. 300 ஊர்களை கொண்ட மலை நாடுதான் பரம்பு மலை. தமிழ் பரம்பு மலை சுனைகளும் தேனடைகளும் பல நாவல் மூங்கில் மரங்களை சூழ பல வளங்களை கொண்டிருந்த நாடு பரம்பு மலை. தம்மை நாடி வரும் பறவைகளுக்கு தன்னுடைய பழங்களை கொடுத்து சந்தோஷிக்கும். பல மரங்களைப் போல தம்மை நாடி வரும் அனைவருக்கும் கேட்டவற்றையும் கொடுத்து கேட்காத போது மல்லி கொடுத்தான் வள்ளல் பாரி. பாணர்கள் மற்றும் புலவர்கள் போதும் போதும் எனும் சொல்லும் அளவு பரிசுகளை கொடுத்து சிறப்பித்தான். அவனது ஆட்சி சிறப்பு, குணத்தின் மாண்பு இவற்றையெல்லாம் பாரியை பார்த்துவிட்டு மூவேந்தர்களை காண சென்ற புலவர்கள் அனைவரும் ஒரே மாதிரி புகழ்ந்து பேச மூவேந்தர்கள் பொறாமை தீயில் வேகத் தொடங்கினர். இப்படி பாரியின் புகழை கேட்ட கபிலர் பாண்டிய நாட்டில் இருந்து பரம்பு நாடு செல்ல ஆசைப்பட்டார். அவரது ஆசையை வலியுறுத்தும் வகையில் பாரியின் தூதுவன் ஒருவன் புலவர் கபிலரை தேடி வந்து அவரை வணங்கி தங்களது பரம்பு நாட்டிற்கு கபிலர் வந்து சிறப்பிக்கும்படி வள்ளல் பாரி வேண்டியதை எடுத்துரைக்க கபிலர் பரம்பு நாடை நோக்கி பயணிக்கிறார். அவ்வப்போது சென்று பாரி தமிழால் வாதிட்டு மலைநாவல் தென்தினையுண்டு அவர்களிடையே நட்பு தென்னல் போல் தித்தித்தது. பாரின் புகழுக்கு மகுடம் வைப்பது போன்ற ஒரு நிகழ்வு நடந்தது. ஒரு முறை காட்டினூடே வள்ளல் பாரி பயணிக்கிறார். அவரது நாட்டின் இயற்கை அழகில் மனதை பறிகொடுத்து ரசித்துக் கொண்டே சென்றவரின் கண்களில் அழகிய முல்லைக்கொடி ஒன்று சுள்கொண்டு இளைய பெண் போல் அதிக முட்டுக்களோடு தரை சாய்ந்து பட்டுக்கோள் இல்லாமல் தரை புழுதியில் புரண்டபடி இருப்பதைக் கண்டு பாரியின் மனம் வேதனை அடைந்தது. உடன் தேரை நிறுத்தி அந்த முல்லைக்கொடியை தேரில் ஏற்றிவிட்டு அழகு பார்த்த வள்ளல் பாரி வெற்று கால்களை கொண்டு அரண்மனைக்கு நடந்து சென்றார்.
இவையெல்லாம் கேட்ட புலவர்கள் மூவேந்தர்களை காதில் புளித்து போகும் அளவு பாடி திணைத்தனர். தனது பேரரசுகளை இணைத்து பல வகையில் முயற்சி செய்த எந்த வகையிலும் அடங்காது இருந்த பாரியை உறவு கொண்டு அடக்க எண்ணினான் பாண்டியன். ஏற்கனவே திருமணம் புரிந்து பட்டத்தரசி இருந்த நிலையில் பாண்டியன் பாரியின் மகள்களை அங்கவை சங்கவை இருவரையும் மணமுடிக்க ஆவல் கொண்டிருப்பதாக தூது அனுப்ப அந்த புறப்பதுமைகளாக இருக்க தங்களுக்கு விருப்பமில்லை என்று சொல்லிவிட ஆத்திரமானான் பாண்டியன். இதே நிலை சேர சோழ அரசர்களுக்கும் நிகழ்ந்தது. கோபம் கொண்ட இவர்கள் ஒன்று சேர்ந்து சதி திட்டம் தீட்டினர். அதன்படி எதற்கும் எப்பொழுதும் ஒன்று சேராத இந்த மூன்று அரசர்கள் பாரியின் மீது போர் தொடுக்க ஒன்று சேர்ந்தனர். இதனால் பாரியின் வளம் நிறைந்த பரம்பு நாட்டிற்கு முற்றுகையிட்டனர். சின்னஞ்சிறு டிராய் நகரின் மீது மொத்த கிரேக்க படையும் போர் தொடுப்பதைப் போல இது இருந்தது. நாட்கள் மாதமாகின. உணவுப் பொருட்கள் கீழிருந்து மேலே செல்ல முடியாத சூழலில் பாரி அடிப்படிவான் என்பது அவர்களின் எதிர்பார்ப்பு. ஆனால் மலைநாட்டில் வாழும் மக்களோ பழச்சுவைகள், வள்ளிக்கிழங்கு, தேன் திணை, மூங்கிலரிசி போன்றவற்றை உண்டு பசியார முற்றுகையினால் பயனில்லாததை உணர்ந்த இந்த மூன்று அரசர்கள் மீண்டும் சதியாலோசனை செய்ய அப்பொழுது கபிலர் எழுதிய பாடல் வரிகளை அவர்களை சிந்திக்க வைத்தது. அது என்னவெனில், புறநானூற்று பாடலில் நீங்கள் புலவராக வந்து பாரியிடம் யாசகம் பெற்றார் தம் நாட்டையும் உயிரையுமே கொடையாக அளிப்பார், மாறாக அவரை வீழ்த்த நினைத்தால் அது நடக்காது என்று பாடியிருக்கிறார். இந்த பாடல் வரிகளை செயலாக்க உடனடியே முடிவு செய்தனர். பாரி எப்பொழுதும் பாணர்களை வரவேற்று பரிசளிப்பவன் என்ற காரணத்தினால் தங்களது வீரர்களை சிலரை தேர்ந்தெடுத்து பாணர் போல் வேடம் விட்டு பரம்பு மலைக்கு அனுப்பி வைத்தார். எப்படி மகாபாரத போரின் போது அபிமன்யுவை அனைவரும் சூழ்ந்து தங்களது வீரத்தை நிலைநாட்டினார்களோ அது போல கர்ணனை கொல்ல கண்ணன் தர்மத்தை தானம் பெற்றது போல வீரன் வெக்கத்தை விட்டு உயிரைத்தா என்று மூவேந்தர்கள் யாசிக்கிறார்கள். இல்லை என்று சொல்லும் பழக்கம் இல்லாத பாரியோ சம்மதம் தெரிவிக்க மூவேந்தர்களால் கொலை செய்து விட்டு மூவேந்தர்கள் வெற்றி கல்பில் கூத்தாட தமிழனையும் தர்ம வேதனையும் தலை குனிய தமிழர்களின் குலநலனுக்கு தீராபலியை மூவேந்தர்கள் தேடிக் கொடுத்தனர். ஆனால் கொலை செய்த பாரியோ தன் ஆட்சித்தரத்தாலும் வள்ளல் குணத்தாலும் தம் மரணத்தில் புகழ் கொடி நாட்டினார் என கூறி வெற்றி பெற முயற்சி செய்வேன், இல்லையெனில் பயிற்சி செய்வேன், காலமோ சுருக்கம் கருத்தோ பெருக்கம், இனியும் நான் பேசினால் ஏற்படும் சுணக்கம், பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.